இந்திய கிரிக்கெட்டு இன்னைக்கு எவ்வளோதான் வெற்றி பெற்றாலும், எவ்வளோ வெற்றிகளும் பல கோப்பைகளை வென்று வைத்திருந்தாலும், ஆனால் இந்திய கிரிக்கெட்டு ஒரு தவறுகள் செய்து சில தவறுகள் செய்வது பழக்கமாக வைத்துள்ளார்கள். அதே போல் ஒரு தமிழனுக்காக குரல் கொடுக்கணும் ரொம்ப நாளா ஒரு ஆசை இருந்துச்சு. அப்படி ஒரு தமிழனுக்காக குரல் கொடுப்பது எப்படி? கிரிக்கெட்டில் விளையாடக்கூடிய இயக்கர் நாயகன் என்று சொன்னால் மிகையல்ல. அந்த அளவுக்கு நம் தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி எல்லாம் ஐபிஎல் மேட்சை கலங்கடிக்க வைத்த நம்முடைய நடராஜனை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். அவருடைய கிரிக்கெட் வாழ்க்கையில், கிரிக்கெட் உலகில் அவருக்கு சரியான ஒரு இடத்தை இன்னைக்கு கிரிக்கெட் வாரியம் கொடுக்காமல் இருப்பது பெரிய ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கிறது என்பதுதானே உண்மை. அதுதான் இப்போதும் நடந்திருக்கிறது. கிரிக்கெட்டில் அவருடைய பந்து வீச்சுகள் அபாரமாக, இயக்கர் நாயகனாக கொடூரமாக அவருடைய ஐபிஎல் மேட்சில் அவர் போலிங் போட வந்தாலே விக்கெட் விழும், ரன்னை கட்டுப்படுத்துறது, இப்படி பலவிதமான ஒரு திறமையான ஒரு நடராஜன் என்ற ஒரு பிளேயரை நம் இந்திய டீம் ஏன் உள்ளுக்கு கொண்டு வராமல் இருக்கிறது என்பதை ஏமாற்றத்தை கொடுக்கிறது. இதற்காக நடராஜனின் சில குற்றங்களா, இல்லை இதன் பின்விளைவுகள் வேறு விதமாக இருக்கிறதா? அதுதான் உண்மை. இதில் பின்விளைவுகள் வேறு விதமாக இருக்கிறது. இங்கே ஜாதி மதம் பேதம் பார்க்காத நம் உலகில், நம் நாடில் இப்பேற்பட்ட சில விஷயங்கள் பார்க்கிறதுக்கு ரொம்ப கொடூரமாக இருக்கிறது. ஏன்னா ஐயர் காலங்களை பார்க்கிறார்கள், மற்றபடி குறைஞ்ச ஜாதி கூர்ந்த ஜாதி என்று இப்பவும் மக்கள் மனதில் அதை திணித்து கொண்டு கிரிக்கெட்டிலே கூட அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. இது அத்தனையும் நமக்கு போக்க வேண்டும் என்றால் கிரிக்கெட்டில் நடராஜனுக்கு நம்ம கிரிக்கெட்டில் நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்க வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு மனிதனுக்கு குறைஞ்ச ஜாதி கூர்ண ஜாதி என்று அவரை ஒதுக்கப்படுவதில் எந்த வகையில் கிரிக்கெட்டில் நியாயம் என்பது நமக்கு தெரியாது. இப்பேற்பட்ட ஒரு கிரிக்கெட் வீரரை இந்திய டீம், இந்திய வாரியம் அதை ஒதுக்கி வைத்திருக்கிறது என்பதுதான் நமக்கு குழப்பமாக இருக்கிறது. சில பேர்கள் நமக்கு சுற்று வட்டாரத்தில் விசாரித்தாலும் சில பேர்கள் சொல்லப்படுவது உண்மையோ பொய்யோ தெரியல. ஆனா கிரிக்கெட் வாரியம் நடராஜனுக்கு சில தொகைகளை கொடுத்து அவரை கிரிக்கெட்டில் நீங்கள் எதார்ச்சியாக எதுவும் சொல்லக்கூடாது, ஒதுங்கி இருப்பதுதான் நல்லது என்று ஒதுக்கி வைத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதன் பேராகத்தான் பணத்தை கொண்டு நடராஜன் பல விஷயங்களாக பல கிரிக்கெட் ஸ்டேடியமாகவும் கிரிக்கெட் கிரவுண்டாகவும் சில விஷயங்களாக அவர் கட்டிடமாக கட்டிக்கொண்டு சில விஷயங்கள் பண்ணுகிறார். மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக சில விஷயங்கள் செய்கிறார். ஆனால் அமைதி காக்கிறார் என்பதுதான் புரியவில்லை. இந்திய டீமில் எனக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை, வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கிறது, எனக்கு ஏமாற்றம் அளிக்கிறது என்று எந்த பேட்டியிலும் கூட நடராஜன் சொல்வதில்லை. ஆனால் அத்தனைக்கு நம்முடைய கிரிக்கெட் நம்ம இந்திய கிரிக்கெட் வாரியம் அவரை மடக்கி வைத்திருக்கிறதான் உண்மையாக சொல்லப்படுகிறது. இது எந்த அளவுக்கு உண்மையான நமக்கு தெரியல. ஆனா கிரிக்கெட்டில் இப்பேற்பட்ட ஒரு வீரரை நமக்கு அடக்கி வாசித்து வைப்ப வைப்பதற்கு நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. திறமசாலிகளுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும்.
கிரிக்கெட்டு சில நேரங்களில் அதை தகர்த்தப்படுகிறது, சில நேரம் அதை தகர்ந்து போகிறது என்பதுதான் உண்மை. அப்பேற்பட்ட ஒரு வீரரை நம் இந்திய டீமில் சேர்க்காமல் இதுவரை வைத்திருக்கிறது என்பதுதான் நமக்கு குழப்பமாக இருக்கிறது. இந்த தமிழனுக்காக ஒரு தமிழன் குரல் கொடுப்பது தவறே இல்லை என்றுதான் நான் இந்த வீடியோவை உங்களுக்காக தயார் பண்ணேன். இந்த தமிழன் கிரிக்கெட்டில் விளையாடுவதற்கு திறமை உள்ளவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கொடுக்க வேண்டும். இதுபோலதான் அவருடைய கேரளாவில் சேர்ந்த சஞ்சு சாம்சன் என்ற ஒரு வீரரை நமக்கு திட்டவட்டமாக சில விஷயங்களில் குறைந்த மேட்சுகளை வாய்ப்புகளை கொடுத்து அவருடைய கெரியரை நம்ம கொஞ்சம் அழித்து கொண்டே இருக்கிறது தான் உண்மை. அதுபோன்று அதோட நூறு பர்சன்ட் நம்முடைய நடராஜன் கிரிக்கெட் வாழ்க்கை முடிந்து கொண்டே போகிறது. அவருடைய ஏஜுகளும் கடந்து கொண்டே வருகிறது. இன்னும் கிரிக்கெட்டில் அவருடைய வாய்ப்புகள் எல்லாம் வழங்கப்படும் என்பது உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் ஒரு தமிழனுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்கான ஒரு எண்ணம் தான் இந்த வீடியோவை பதிவு பண்ணி வேண்டும். இது போன்ற தகவல் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றால் நம்ம சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.